ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் கனகாம்பரம் சாகுபடி பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் பூச்செடி வளர்ப்பீங்க. ஆனால் வந்து பூவே வராது. நீங்கள் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து செடி ஃபஸ்ட்டு வைக்கிறப்ப ரொம்ப அதிகமான வெயில் இருக்கிற இடத்துல வைக்கவே கூடாது. கனகாம்பரம் பூச்செடிகளுக்கு அதிகப்படியான வெயில் தேவைப்படாது. ஒரு மிதமான வெயில் இருந்தால் போதும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல செடியை ஃபஸ்ட்டு வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரூனிங், கவாத்து பண்ணணும். கண்டிப்பாக செடி வச்சு ஒரு ஆறு மாதத்துல பார்த்திங்கன்னா பழைய கிளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு புது கிளைகள் வர்ற மாதிரி பண்ணணும். ப்ரூனிங் பண்ணி ஒரு டூ வீக்ஸ் கழித்து செடிகளுக்கு என்ன பண்ணணும்னா, செடிகளுக்கு தேவையான தழைமணி சாம்பல் சத்துக்களை கொடுக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம டிஏபி, ஆல் நைன்டீன் இது மாதிரி உரங்களை பயன்படுத்தலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு வந்து ஐம்பதுலேருந்து நூறு கிராம் வரைக்குமே ஒரு செடிக்கு கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட சத்து நுண்ணூட்ட சத்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸை நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தலாம். அடுத்தது வளர்ச்சி ஊக்கி ஆக்டினா. இந்த ஒரு வளர்ச்சி ஊக்கி பார்த்திங்கன்னா ஆர்கானிக் வளர்ச்சி ஊக்கி. இதை பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல்லேருந்து அதிகபட்சமாக ரெண்டு எம்எல் வரைக்கும் பயன்படுத்தலாம். இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை செடிகளுக்கு கொடுக்கும். செடிகளோட வளர்ச்சி மற்றும் பூக்கும் திறனை இந்த வளர்ச்சி ஊக்கி அதிகரிக்கும். அடுத்தது செடிகளை தாக்கக்கூடிய நோய்கள்னு பார்த்திங்கன்னா வாடல் நோய். இது பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான நீர் தேங்குறதுனால இந்த பிரச்சனை வரும். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கார்பன்டசம் அல்லது மாங்கோச்செப் இந்த மருந்துகளை ஒரு லிட்டர் நீருக்கு ஒரு எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் வரைக்கும் பயன்படுத்தி இந்த நோயை நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்து செடிகளை தாக்கக்கூடிய பூச்சிகள்னு பார்த்திங்கன்னா அசுவினி மற்றும் இலைப்பேன். இந்த பூச்சி செடிகளை அதிக அளவில் தாக்கும். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு dimethoate பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் நீருக்கு ஒரு எம்எல் பயன்படுத்தி இந்த பூச்சிகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இப்படி நம்ம செடிகளை சரியான முறையில் பராமரித்தோம்னா நம்ம செடிகளும் நல்லா பூக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.